ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs, great Karikalan magic show.
Girl magic show. ரொம்ப நாள் ஆச்சு நாங்க vlog போட்டு.
ஆமா, ஸோ துருவ தூங்க வச்சுட்டு இப்போ வந்து vlog பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமா, என்ன டைமே இல்ல சீரியஸா. எப்படிதான் வந்து ட்வின்ஸ் எல்லாம் பெத்து மேய்க்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்ல. அவங்க எல்லாத்துக்குமே உமன்ஸ் டே வாழ்த்துக்கள், நன்றிகள்.
கோடான கோடான கோடி நன்றி.
நான் ஓப்பனா சொல்றேன், சீரியஸா இவங்க இல்லைன்னா நான் குழந்தைய பெத்திருக்க மாட்டேன்.
ஆமா ஆமா,
எருமை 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 எருமை.
என்னடி பேசுற?
ஐ மீன்
எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்லாம் பேசுறாங்க மயிலாடு.
இல்ல இல்ல சொத்த அப்படிலாம் இல்ல, சீரியஸா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கறனால என் பொழப்பு ஓடிட்டு இருக்கு.
ஓகே,
நானும் கிளினிக்.
அப்படி விளக்கமா சொல்லு. செகண்ட் பிள்ளை அதனால பெத்துக்கிட்டோம் அப்படின்னு.
ஆமா, வருண் கூட ரொம்ப பரவாயில்லங்க. அந்த துரு வந்து ரொம்ப மோசம். எனக்கு தலையே சுத்து, என்ன சொல்றது, எனக்கு நீயே வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சு.
மோசம்.
சி லாக் ஆயிடுச்சு எனக்கு.
டிஸ்பிளேஸ்மெண்ட் இல்ல, லாக் ஆயிடுச்சா?
ஆஹ் நீ வந்து லாக் ஆயிடுச்சு அன்னைக்கெல்லாம். அப்புறம் இவங்க இப்படி தூக்குறாங்க, சுத்தமா முடியல. கார்ல எல்லாம் வச்சு எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பாத்துட்டு அப்புறம் கொண்டு வந்து விட்டோம்.
ம், அது ஒண்ணும் இல்ல, நம்ம வந்து வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சா, அதனால அப்படியே கண்டென்ட் விட்டு விலகி எங்கிட்ட போயிட்டு இருக்கு ட்ராக்.
ஆமா, ஆக்சுவலா
ஸோ என்ன வீடியோ பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஆறு மாசம் இருக்கும், பிரியங்காவோட சில்க் சாரி கலெக்ஷன் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி. ஸோ இப்போ என்ன பண்றோம்னா, மேடம் வந்து அந்த சிக்ஸ் மந்த்ஸுக்கு முன்னாடியில இருந்து, சாரி ஏதோ வளர்ற நானும் அப்படியே ரோல் ஆகுது
இல்ல, சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் என்னென்ன சில்க் சாரி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன்.
அப்படின்ட்டு. கரெக்ட். ஸோ இந்த சிக்ஸ் மந்த்ஸ்ல ஒரு சிக்ஸ் சில்க் சாரீஸாவது மினிமம் வாங்கியிருப்பேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதெல்லாம் தான் இன்னைக்கு காட்ட போறோம். அதுல ஒரு சாரீ ரொம்ப ஸ்பெஷல். ஸோ மேடம் வந்து பார்த்துட்டே இருந்தாங்க ஆன்லைன்ல, வாங்கலாமா வேணாமா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு ரேட்டை பார்த்துட்டு வச்சுட்டாங்க. நான் பார்த்தேன் சாரீஸ் ரியலி சூப்பராக இருந்தது. சரி ஆர்டர் பண்ணவுமே அப்படின்னு ஆர்டர் பண்ணி கொடுத்தேன். அதுதான் அந்த ஒரு ஸ்பெஷல் சாரீ. அது இல்லாமல் இன்னொரு சாரீ சாரீ எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பிரியங்காவோட சாரீ சில்க் சாரீ கலெக்ஷன் அந்த சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் என்னெல்லாம் வாங்கினாங்க அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே
இப்ப வந்து அந்த ஸ்பெஷலான சாரியை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம்.
ஓகே வாங்க.
அது வந்து என்னன்னா தூக்க முடியல.
பிரியங்கா தூக்கம் இல்ல, செம்ம wait.
ஆக்சுவலா Instagram page my first saree அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எல்லாமே பியூர் ஒரிஜினல் சில்க் தான். ஸோ அதை தான் நான் ரேண்டமா ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஒகேஷனுக்கு தானே நம்ம வந்து அந்த கொஞ்சம் காஸ்ட்லியா வாங்க முடியும். லைக் ரிசப்ஷன், மேரேஜ் அந்த மாதிரி, அப்படி ஏதாவது வீட்டுல ஃபங்க்ஷன் வரப்போ அதனால அதனால ஏதாவது ஒரு டைம் வாங்கினா தப்பு கிடையாது, தப்பு இல்லைல்ல.
கண்டிப்பா இல்லை,
அதனால வந்து அந்த ஒரு சாரீ பார்த்தேன். சரி, ஆனா வச்சுட்டேன் நான் காட்டுல போட்டுட்டு. அப்புறம் இவங்க எடுத்து பார்த்துட்டு அதை எனக்கு ஆர்டர் பண்ணாங்க. ஆக்சுவலா எனக்கு சாரீஸ் அவங்க பேஜ்ல இருக்க சாரீஸ் கலெக்ஷன்ஸை விட, ஆமா, ஏன்னா பார்த்தா வந்து அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு.
எல்லாமே வாங்கணும் தான் தோணும் எல்லா
அந்த சாரியோட எனக்கு இந்த பாக்ஸ் தான் வாங்கணும்னு ரொம்ப ஆசை.
இந்த
தங்க பதக்கம் அப்படின்ற மாதிரி இந்த பாக்ஸ் வாங்கணும்னு ரொம்ப ஆசை.
பாக்ஸ்லயே கவர் பண்றாங்க. சீரியஸா பாக்ஸே அல்டிமேட்டா இருக்குது.
ஆமா,
ஒரு யா இல்ல ஒரு காஸ்ட்லியா ஒரு புடவை வாங்குறோம் அப்படின்னா அதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு.
ஆக்சுவலா அவங்க பேக்கேஜும் அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ம் ஆமா, சோ அவ்வளோ ஒரு பேக்கேஜஸ்.
செம்ம சூப்பரா பார்சல் பண்ணியிருக்காங்க. வாங்க ஓபன் பண்ணி காட்டிடலாம். ஃபர்ஸ்ட் பேசிக்கிட்டே இருக்காம.
ஆமா ஆமா, ஆக்சுவலா அந்த சந்திரமுகி படத்துல அந்த சந்திரமுகி ரூம் திறக்கும் போது ஒரு லாக் இருக்கும் பாரு, அந்த மாதிரியே இருக்கு. ஓகே, ஆக்சுவலா அவங்க கிரீட்டிங் கூட கொடுத்துருக்காங்க, பழனியப்பன் காரு.
பழனியப்பன் காரு
சீரியஸா சூப்பரா இருக்கு.
அதுக்குள்ள ஒரு கவர், அது
ஆமா, பின்ன ஒரிஜினல் சில்க்ல
செம்மையா இருக்கு.
ஆக்சுவலா இந்த ஒரிஜினல் சில்க்கு தான் இந்த மாதிரி டேக் வரும்.
ஆமா, ஸோ
என்கிட்ட வந்து இந்த அரக்கு ஷேட்ல எந்த சாரியுமே இல்ல. ஸோ அதை நான் தேடி பார்த்துட்டே இருந்தேன். அதுவும் இல்லாம இந்த மாதிரி பட்டு இந்த டிசைன் வந்து சீரியஸா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சாரி. இதோ
செம்ம செம்மையா இருக்குது. பார்டர் எவ்வளோ ஒர்க்குன்னு பாருவே.
ம் மைன்யூட்டா சூப்பரா பண்ணிருக்காங்க. ஒரு ஒரு ஜரி எல்லாம் பியூர்.
ஒர்க் அண்ட் குவாலிட்டி அந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்து.
ஆமா,
இதுதான் ஜாக்கெட்டா?
பிளவுஸ். ஆ
ஓ, நான் சொன்ன மாதிரி நீ பல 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 பலன்னு மின்னுவ பிரியங்கா. முந்தானைய மறந்துட்டோம் பாத்தீங்களா? இங்க பாருங்க, அவ அப்படிதான் எடுப்பா. இந்தா இது இருக்கு.
ஓகே,
இந்தா லிட்டில் பிரின்சஸ், என் மாமனாரோட லிட்டில் பிரின்சஸ் அப்படிதான் வேலை பண்ணும்.
ஆமா, இது முந்தானை.
இதுதான் முந்தானை. இதுதான் வந்து பிரியங்காவோட கலெக்ஷன்ல ஆட் ஆயிருக்க புது சாரி,
ஆக்சுவலி இது முந்தானை சாரி டிசைன்.
Saree design.
அது மட்டும் இல்லை, இது பியூர் காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ் பிரியங்காக்காக அவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து வந்திருக்குது. இவங்கள்ட்ட நடுவில் இந்த இடைத்தரகர்கள் அது மாதிரிலாம் யாரும் கிடையாது.
இவங்களோட பேஜோட டீடைல்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லயே ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே பின் பண்றேன். இன்ஸ்டாகிராம் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சா செக் பண்ணிக்கோங்க.
அது மட்டும் இல்ல,
அது மட்டும் இல்ல, நாங்க ரியாலிட்டி கப்புள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சனால எங்களோட இதுலயே வந்து ஒரு கூப்பன் கோட் அவங்க சஜஸ்ட் பண்ணிருக்காங்க, ஆர்சிவி டுவெண்ட்டி. இந்த கூப்பன் கோட் நீங்க யூஸ் பண்ணா ஒரு பர் சாரிக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆமா,
அடுத்தபடியாக அடுத்த சாரிக்குள்ள போவோம்.
நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா என்னோட ஃபேவரட் கலர் சாரியில வந்து எப்பயுமே வந்து எல்லோ அண்ட் கிரீன் வந்து என்னோட ஃபேவரட் காம்பினேஷன்.
எல்லோ பிங்க், எல்லோல எந்த கலர் வந்தாலும் எடுத்துருவாங்க.
காம்பினேஷன்ல எல்லோ அண்ட் கிரீனும் வந்து என்னோட ஃபேவரட் தான். ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன்னா இந்த டைம் மஞ்சள் கலர்ல முந்தானை மட்டும் வர மாதிரி தான் எடுத்தா. சாரியா அப்படி எடுக்க சொன்னேன்.
ஆமா, சாரியே பச்சை கலர்,
ஆக்சுவலா ஒரு சாரி பார்த்தோம். அந்த சாரி எப்படி இருந்துச்சுன்னா எல்லோ கலர் சாரி சில்க்கு, முந்தானை மட்டும் ப்ளூ கலர் தான். அதை தான் எடுன்னு சொன்னேன். ஆனா இவ மஞ்சள் கலர் தானே வேணும் அப்படின்னு சாரி பார்த்தா ப்ளூ கலரு, முந்தானை மட்டும் மஞ்சள் கலர்.
ப்ளூ கலரு, முந்தான வந்து மஞ்சள் கலர். ஆமா மக்கள், எல்லா சாரி இல்ல எல்லா சாரி நீங்க பாத்திருப்பீங்க கார்த்திகை தீபத்தை வீடியோல கூட எல்லோல கிரீன் கலரு.
ஏமாத்திட்டா என்ன? ஆ கிரீன் அண்ட் எல்லோ அதுக்கு
மவனே ஃபர்ஸ்ட் எல்லோல கை வச்ச போது டெட்.
இங்க பாரு. ஸோ இதுதான் வந்து blue colour saree. So blue கலர்ல yellow colour combination எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, yellow colour combination.
ஆனால்
ஆக்சுவலா இதெல்லாம் நான் இன்னும் ஜாக்கெட்டே ஸ்டிச் பண்ணல,
எங்க போட்டு பாருங்க எப்படி இருக்குது சொல்லுங்க.
பெண்ணாவே இப்பதான் உணர்றேன் அப்படின்ற
அதே மாதிரிதான் புடவையும் மடிச்சு மடிச்சு வைப்போம், ஆனா கட்ட மாட்டோம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏ ஆக்சுவலா பா எதுக்கு புடவை கட்டிட்டு வெளியே போய் ஏதாவது கோயிலுக்கு போகலாம், இல்லைன்னா இவங்களோட கல்யாணம், இல்ல இல்ல இவங்க ஃப்ரெண்ட்ஸோட கல்யாணம், இல்லைன்னா ரிலே ரிலேட்டிவோட கல்யாணம், அதுக்கெல்லாம் வெளியே போகலாம்.
ஆர்த்தி, என்னோட கல்யாணமா? இது நல்லா இருக்கு.
நாங்க கல்யாண ஃபங்க்ஷன் யாருமே வைக்கிறது இல்லையா, இல்லை எங்களை கூப்பிடுறது இல்லையானே தெரியல.
நான் அடுத்து எனக்கு வச்சிடலாம்.
நாயே
நெக்ஸ்ட் வந்து எனக்கு இது அவ்வளவா பிடிக்கல, பிரியங்கா பிடிச்சிருக்குன்னா அதனால அவளுக்காக எடுத்தோம். ஸோ இது வந்து
இது என்ன மக்கள், இதுக்கு என்ன குறைன்ற?
எல்லாமே குறைதான். இந்த கலர் உனக்கு நல்லா இல்லை, நீங்களே சொல்லுங்க இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கமெண்ட்ல நீங்களே சொல்லுங்க, கழுவி ஊத்திக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
டேய் நல்லா இருக்கு. ஆக்சுவலா கலர் டிஃப்ரெண்டா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்தேன். இந்த மாதிரி லைட் கிரீனிஷ் சைட்ல red colour.
Pastel colour, பாஸ்டல் இல்ல இல்ல சாரி பிஸ்தா.
so அதனால பாஸ் பாஸ்டல் தான்.
அப்படியா? எனக்கு தெரியாதுன்னு ஏதோ சொல்றாங்க.
லைட் கலர் எல்லாமே அப்படித்தான் சொல்லுவாங்க, நாமளும் அப்படியே சொல்லிக்கலாம். நிறைய பேர் கேட்டீங்க, இது வந்து துரு மொட்டை போடுறதுக்கு நான் கட்டின சாரி. இதுவும் இப்ப மொட்டை போடுறதுக்கு ரீசன்.
பார்த்துருப்பீங்க. ஸோ மொட்டை போடுறதுக்காக எடுத்தோம் துருவுக்கு.
ஆமா
இது வந்து எங்களோட அந்த ஃபேவரட் சில்க்ஸ், அந்த இது குரோம்பேட் சில்க்ஸ் தான் போனோம் அந்த டைம். ஆனால் இந்த டைம் ஏமாத்திட்டானுங்க.
ஆமா சீரியஸா.
இந்த டைம் ரொம்ப ஸ்கேம். இது என்னன்னா கிழிஞ்சிருச்சு புடவைய.
ஏன்னா வந்து எல்லா ஜரியும் டரு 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 டருன்னு வருது. கட்டுறப்போ சூப்பரா இருந்தது, நம்ம கடையில பார்க்கும் போதும் நல்லா இருந்துச்சு.
பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு,
ஆனா ஏன் தெரியல, இந்த வாட்டி எப்பவுமே அங்கதான் எடுப்போம், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அங்கதான் எடுப்போம். இந்த வாட்டி நாங்க ஏமாந்தோம்.
ஏமாந்துட்டோம், ஏமாத்திட்டானுங்க. ஸோ அதனால வந்து நம்ம நீ அந்த பக்கம் போகக்கூடாது பட்டு சாரி எடுக்கிறதுக்கு அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம்.
ஆமா
எடுக்கும் போதே நான் சொன்னேன் இந்த மாதிரி சாரி ஒன்ட்டு இருக்கு இருக்குன்னு. இவ கட்டியிருக்கிற சாரிக்கும் இந்த சாரிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க, நான் இருக்கிறேன்.
ஏங்க பாருங்கங்க, இதாங்க மக்கள், இங்க பாருங்க மக்களே, இது வந்து ப்ளூ, இது வந்து ராமர் ப்ளூ.
அது என்னது?
ஆஹ்
இங்க பாருங்க, இதுக்கும் இதுக்கும் பெருசா வித்தியாசமே இல்லை.
இருக்கு இருக்கு மக்களே, பாருங்களேன், இது ப்ளூ, இது ராமர் ப்ளூ.
ஆஹ் இது வயலட்டு, அதுவும் வயலட்டு, அது கொஞ்சம் டார்க் வயலட்டு, கொஞ்சம் லைட் வயலட்டு.
ஆஹ்
நான் எடுக்கும் போதே சொன்னேன் இந்த சாரி வேணாம் உன்ட்டு இருக்குன்னு.
ம்
ஆனா எடுத்து வந்துட்டா. இதுதான் சாரி, இது வந்து முந்தான. எகைன் எல்லோ கிரீன் காம்பினேஷன்.
இது மஸ்டர்ட், எல்லோ கிடையாது.
சரி, ஏதோ நல்லா இருக்குன்னு நான் எடுத்துட்டேன், அவ்வளோதான்.
ஆமா ஆக்சுவலா எடுத்த Dark green, dark கிரீன்ல mustard.
கிரீன் saree.
Next last final saree.
Next அவ்வளோதான். இதோட வந்து சில்க் சாரி கலெக்ஷனை க்ளோஸ் பண்ணிடலாம்.
கடையை க்ளோஸ் பண்ணலாம். ஆமா
ஸோ இது வந்து என்னன்னா லைட் ஆனந்தால பிங்க் காம்பினேஷன்.
ஆமா, டன் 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 இப்படி காட்டணும்.
இப்படி போட்டு பாருங்க. ஆஹ் இதுதான்
இது சாரி, இது முந்தி, இது சட்டை,
இது பனியன் ட்ரௌசர்.
ஓகே.
இது நல்லா இருக்கு காம்பினேஷன்.
இது ஆக்சுவலா அது வந்து கொஞ்சம் ஓல்டு டைப் ஆஃப் காம்பினேஷன் அந்த மாதிரி சொல்லலாம்.
ஸோ ஃபைனலி வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பிரியங்கோட சில்க் சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தாச்சு. ஸோ எல்லாரும் மைண்டில் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு அது மாதிரி சாரி வேணும் அப்படின்னா ஆர்சிவி டுவெண்ட்டி அந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணிக்கோங்க. செவன் ஃபிஃப்டி டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
Then ஆமா, you Instagram, YouTube எல்லாத்துலயும் இருக்காங்க.
My first saree YouTube page எல்லாத்துலயும் இருக்கிறாங்க. லிங்க் வந்து கீழே ப்ரொவைட் பண்றோம்.
ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்றோம். ஆக்சுவலா நிறைய பேர் கேக்குறீங்க, துருவோட மார்னிங் ரொட்டீன் போடுங்க, நைட் ரொட்டீன் போடுங்கன்னு சொல்லிட்டு. அவனோட ரொட்டீன் போடுறதுக்குள்ள ரொம்ப முடியல.
நாங்க எடுக்க முடியல வீடியோ,
ஆமா ஆமா, ஏன்னா இவங்களுக்கும் ஆஃபீஸ் ஒர்க் நிறைய வந்துருச்சு.
நிறைய இருக்கு.
நானும் கிளினிக் போயிட்டு இருக்கனால என்னாலையும் முடியல. இப்போ ஒன் வீக்கா நான் லீவ் போட்டிருக்கேன். ஏன்னா துரு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு.
கிளினிக்னு சொல்லவும் தான் எனக்கு ஞாபகம் வருது. பாத்தியா, நம்ம வந்து ரீசெண்டா வந்து ஒரு அப்டேட் சொல்லணும். என்னன்னா எவ்ரி சண்டே லைவ் வர போறோம்.
ஆமா,
ஒன் ஹவர் டைம் மட்டும் நாங்கள் இன்னும் டிசைட் பண்ணல. ஸோ சீக்கிரமா அதை அப்டேட் பண்றோம். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து, இந்த வீக் சண்டே பாசிபிள் இல்லை, நெக்ஸ்ட் வீக் சண்டேல இருந்து daily one hour daily one hour Sunday one hour வந்து லைவ் வர போறோம்.
முடியாது.
டென்டல் டிப்ஸ் கொடுக்க போறோம்.
உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாம் என்கிட்ட கேளுங்க.
கிளாரிஃபை பண்ணலாம். நிறைய பேர் ரீசெண்ட் டைம்ஸ்ல கமெண்ட்ஸ்ல எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க
ஃப்ரீ அக்கா கன்சல்டேஷன் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணலாம்.
ஃப்ரீ கன்சல்டேஷன் நோட் this.
ஆமா, ஃப்ரீ Consultation. அவ்வளவுதான்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlogல உங்க எல்லாரும் மீட் பண்ற வரைக்கும் bye from Reality Couple Vlogs. Bye.
Bye bye.